எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரம் நாகர்கோவில் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்க வடிவீஸ்வரம். அதாவது வடிவு என்றால் அழகு, அழகோடு சேர்ந்து ஈஸ்வரன் இங்கே அருள் பாலிக்கிறதுனால இந்த ஊரோட பேர் வடிவீஸ்வரம் என்று கூறுறாங்க. ஒரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் போல, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் போல இங்கே மூலவராக இருக்கிறது அழகம்மன் தான். வடிவீஸ்வரம் அழகம்மன் திருக்கோவிலில் தான் நம்ம இங்கே நிற்கிறோம். வாங்க நம்ம இப்போ காணொலிக்குள்ளே போகலாம்.
கல்வெட்டு ஆதாரங்களின்படி பார்த்தோம்னா இந்த கோவிலில் 3 கல்வெட்டுகள் உள்ளன. 1488ஆம் ஆண்டு கல்வெட்டு இக்கோவிலை வடிவீஸ்வரம் உடைய நயினார் என்றும் அழகிய மங்கை நாச்சியார் என குறிப்பிடுகிறது. 1536ஆம் ஆண்டு கல்வெட்டு பூதல வீர ராமவர்மன் என்ற வேணாட்டு அரசன் நிபந்தம் குறித்ததை கூறுகிறது.
இந்திரனால் லிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில் இங்கே தான் இருக்குது. அதாவது இரண்டு கோவில்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கோவில்களில் ஒன்று சுசீந்திரம் தாணுமாலய கோவிலில் இந்திரனால் லிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரரும் இந்திரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா இங்கே திருஞான சம்பந்தரால் வைப்புத்தலம், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம் இந்த அழகம்மன் திருக்கோவில்.
வரலாற்று ஆதாரங்களின்படி பார்த்தோம்னா இந்த கோவில் கிபி 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே வழிபாடு உள்ளதாக நம்பப்படுகிறது. நாகர்கோவில் பகுதியில் உள்ள மிகவும் பழமையான குடியேற்ற இடமாக உள்ளது இந்த வடிவீஸ்வரம். இந்த கோவிலில் விநாயகர், முருகர் பரிவார தெய்வங்களாக உள்ளனர். நம்ம இங்க பார்க்கறது தான் பட்டாடை உடுத்தி அழகாக காட்சி தரும் அழகம்மன். கோவில் பிரகாரத்தில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர், சேரமான் பெருமாள், மெய்கண்ட தேவர், சண்டேஸ்வரர், கங்காளநாதர், சந்திரசேகரர், சாஸ்தா, சரஸ்வதி சன்னதிகளும் உண்டு. இங்கு அருள் புரியும் ஈசன் கிழக்கு முகமாக காட்சி தருகிறார். அழகம்மன் கோவில் வழிபாடு செய்தால் திருமண தோஷம் தடைகள் நீங்கும் என்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சுவாமி அம்பாள் தனித்தனி சந்நிதியில் காட்சியளிப்பதால் இங்கு வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு மாங்கல்ய தோஷம் நீங்கும் என்றும் ஐப்பசி மாதம் நடைபெறும் திருக்கல்யாணத்தில் பங்கேற்றால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.
இங்கே அருள்பாலிக்கக்கூடிய அழகம்மன் தெற்கு முகமாக காட்சி தர்றாங்க. இது ஒரு நல்ல சிறப்பான இது. தெற்கு முகமாக அம்மன் அதிக கோவில்களில் காட்சி தர மாட்டாங்க. அதே போல் லிங்கம், அதாவது சிவலிங்கம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கிழக்கு முகமாக காட்சி தர்றாரு. கோட்டார் என்கிற ஒரு வணிக நகரத்துக்கு பக்கத்தில் இந்த வடிவீஸ்வரம் அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம், அதாவது வாணிபம் செய்யக்கூடிய சிற்பங்கள்லாம் இங்கே நிறைய நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த சிற்பம். அதுக்கப்புறம் நிறைய சிற்பங்கள் ஃபுல்லாக வாணிக ரீதியாக இங்கே பண்டமாற்று முறைகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள்.
மாயாஜால வித்தைகள் செய்பவர்கள் இந்த கோவிலை சுற்றி தங்கியிருந்ததால் இங்குள்ள சிற்பங்களில் அதை நம்மால் காண முடிகிறது. மேலும் பல கோவில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட Secret of Heritage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.